அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு நாய் கற்றவர் மாற்று விகட்சிக்கு போயிருக்கிறார் எங்கே இருந்தாலும் வாழ்க போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுக்கணுன்னு சொல்கிறார் ஆண் அம்மா இருக்கட்டும் பொழுது நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க நான் முதன்மைச்சார்ந்த பொழுதோ என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தீங்க அப்போல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா எந்த கொம்புனாலும் அண்ணா தீவுக்காரை வீழ்த்த முடியாது இந்த இடம் பாடி பள்ளிச்சால் இல்ல ரெண்டு கோடி அண்ணா தீவுக்கா தோண்டிருக்கேன் டாஸ்மாக்கு நல்லா தெரியும் டாஸ்மாக்கில் பத்துருவான் யாரு ஆ நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சி செந்தில் பாலாஜி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கிது டாஸ்மாக் கடையில் அப்படின்னா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது மாசத்துக்கு நானூத்தி கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்து நானூறு கோடி போயிருக்கு நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக ஆட்சியில கிட்டி திருடுறாங்க எங்கயாச்சும் உலகத்துல இப்படி தான் நடக்குது அது திமுக எம்எல்ஏ மருத்துவமான உங்க டாய்லெட் கிளீனர் பைசன் டாய்லெட் கிளீனர் குவாலிட்டியை விட பெட்டர் நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்

போராடி வந்தார்கள் அந்த போராட்டத்துக்கு தீர்வு காணிக்கின்ற விதமாக அனைத்து முன்னேற்ற கழகம் ஆண்டு கால கோரிக்கையை அவனாசி திட்டத்தை நான் நிறைவேற்றி கொடுத்தேன் இந்த கோபி சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இந்த திட்டத்தின் மூலமாக முப்பது சதவீதம் பயன்பெறுகின்றார்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் அற்புதமான திட்டம் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியில் இருந்து இந்த திட்டத்தை செயல்படுவதற்கு அறிவிக்கப்பட்டு யாருடைய உதவியும் நான் கேட்கவில்லை இப்பொழுதற்கு ஸ்டாலினை போல மத்திய அரசில் இருந்து நிதி கொடுத்தால்தான் திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று நான் பார்க்கவில்லை இருக்கின்ற நிதி மாநிலத்தில் இருக்கின்ற நிதி விவசாய பிரச்சனை விவசாய தொழிலாளி பிரச்சனை நீண்ட காலமாக போராடி வருகின்ற அந்த மக்களுக்கு தீர்வு காண்கின்ற விதமாக அவருடைய கனவு பழிக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அத்திக்கிட அவனாசி திட்டத்திற்கு நானே நேரடியாக வந்து அவனாசியில் அடிக்கல் ஆட்டிலே விவசாய பொது மக்களுக்காக கொடுக்கப்பட்டது குடிமராமத்து திட்டம் பல ஆண்டுகளாக ஏறி குளம் குட்ட தூர் வாராமல் இருந்தது அந்த ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் குடிமராமல் திட்டத்தில் விவசாய பங்களிப்போடு அந்த திட்டத்தை நிறைவேற்றினோம் மழை காலத்தில் நீர் நீர் ஒரு சொட்டு கூட ஏரி குளம் தேக்கி வச்சோம் இப்படி ஒரு சாதனையாவது திமுக ஆட்சியில் இந்த ஈரோடு மாவட்டத்தில் செஞ்சிருக்காங்களா திராவிட முன்னேற்ற கழகம் நாலு அதிகார மையம் ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தாக்கு பிடிக்க முடியாது தமிழகத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கின்றனர்

தொலைக்காட்சியின் அறிக்கையின் பேட்டியின் நிரந்தர சட்ட ஒழுங்கு நியமிக்கப்படவில்லை இன்றைக்கு ஒரு டிஜிபி பணி ஓய்வு பெறுது என்று சொன்னால் மூன்று மாதத்துக்கு முன்பாகவே மத்திய யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும் மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்ப வேணும் அந்த பட்டியலிருந்து மூன்று

அவருக்கு வாழ்க்கை திரும்பி வந்துடுமா ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் அதோட இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுவதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கட அவநாச திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அந்த காட்சியை எல்இடிய திரையில பாருங்க அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம் அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம் இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடின்னு சொல்கிற அந்த கேள்வி எல்லாமே அதை அளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல பொதுச்செயலர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்கள் புறக்கணிச்சுட்டு தான் அவர் இந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளு சொன்னா அந்த அத்திக்கடை அவனாசி திட்டத்துல வீண் வேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால வள்ளினாங்க ஆனா இப்போ யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழையத்துல பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில்லா சைக்கிள் குடிக்கிட்ட காட்சி திரையா்களை பாருங்க திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்குது அப்பவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சுட்டா இது பாருங்க கொடுக்குற அந்த குழந்தைகள் காட்சி ஸ்டாலின் படம் தான் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்க எடுக்கின்றது பாத்தீங்கல்ல அந்த கட்சி தலைவர்கள் அண்ணா அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அவநாசி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசியிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் இந்த தொகுதியினுடைய

முக்கிய பிரபுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கொள்ளவில்லை அத்திக்கட அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் வாடி அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்தபாடி அல்ல மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய போனாங்க அங்க போகும்போது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது என்று பொதுக்குழு நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படி இருக்கின்ற பொழுது பொதுக்குழு குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்திற்கு செல்கிறார் பிறகு வேறு என்ன செய்ய முடியும் தலைமை கிழக மூத்த நிர்வாகி அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு நாக்கற்றவர் அதனால அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவித்தும் இல்லை ஆனால் அவர் வேண்டுமென்ற திட்டமிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று ஆண்டு காலமாக இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் இயக்கத்துக்கு துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா திமுக நீக்கப்பட்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த

இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவர்களெல்லாம் ஆண்டவன் பார்த்து கொள்வான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் நான் இன்றைக்கும் தொண்ட எங்க இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வேர்ல நானும் வருவன் இவரை போல

அவருடைய கருத்து மாறி போச்சு நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தோண்டல் இருக்கிறார் இந்த எடப்பாடி பழனிசாமி இல்ல இங்க இருக்கிற யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை நம்பி இருக்கின்ற கட்சி அப்ப ஆரம்பிச்சீங்க அண்ணா திமுக ஆட்சி வீழ்த்துவதற்கு ஆண்டு காலம்

இப்படி ஒரு சாதனையாவது திரு ஸ்டாலின் அரசால பேச முடியுமா செய்துதான் உங்களை வாழ்ந்து நாங்கள் சந்திக்கிறோம் அரசு சுமார் தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவர்கள் பெரும்பாலும் நடுத்தர குடும்பம் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி ஊழி தொழிலாளி இப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்த மாணவ மனைவிதான் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள் அந்த மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவ கல்வி கிடைக்க வேண்டும் அவர்களும் எம்பி அதையும் நிறைவேற்றுவதற்காக அம்மாவுடைய அரச ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீடு கொண்டு வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் மூவாயிரம் பேர் அரசு பலியில் படித்த மாணவர் செல்வங்கள் இன்றைக்கு மருத்துவ கல்வி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அது இல்ல இந்த அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர்கள் பெரும்பாலும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மருத்துவ கல்வி கட்டள முடியாது இந்த இடஒதுக்கீட்டிலே அவர்கள் தேர்வு செய்யப்பட்டாலும் அவர்கள் அந்த மருத்துவ கல்வி பயில முடியாத சூழ்நிலை தெரிந்தவுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு முழு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்தும் அதையும் நிறைவேற்றி கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அதே போல உங்களுக்கு நல்லா தெரியும் டாஸ்மாக்ல பத்து ரூபா யாரு நல்லா தெரிஞ்சிருக்கீங்க செந்தில் பாலாஜி நம்ம ஆளு கடைக்கு போகாதீங்க திமுக அதிகமா கடைக்கு போகிறாங்க அவன் மனம் தான் மேலே போயிட்டு இருக்குது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அவர்கள் கூடுதலா அந்த டாஸ்மாக் கடையில வாங்கினாங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது டாஸ்மாக் கடையில அப்படின்னா மேலிடத்துக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி போகுது மாசத்துக்கு நானூத்தி கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்து கோடி போயிருக்குது அதே போல இந்த நம்முடைய பட்டியலின மக்கள் ஆதிராட மக்கள் அருந்த மக்கள் அந்த மக்களுக்கு வீடு இல்லாத மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க கூடும் அது மட்டும் இல்ல அவள் வயது வந்தவர்கள் தனி குடித்தனம் போகின்ற பொழுது அவர் வாரிசுகளுக்கு வீடு இல்லாம இருக்குது அப்படிப்பட்டவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அந்த அருந்த மக்களுக்கும் ஆதிராட மக்களுக்கும் அவர்களுக்கும் தனித்தனி வீடு பல லட்சம் மதிப்பிலே கட்டி கொடுக்கப்படும் நீங்க பாத்தீங்கன்னா பணத்தை திருடுவாங்க நகையை திருடுவாங்க ஆனா திமுக கிட்டி திருடுறாங்க எங்கயாச்சும் உலகத்துல இப்படி நடக்குதுங்களா தமிழ்நாட்டில் தான் நடக்குது அது திமுக எம்எல்ஏ மருத்துவமான அங்க இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சம்பவம் முழுமையான விசாரணை நடந்திருக்கு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு விசாரித்து எடுக்கப்படும் அதே போல எஸ்ஐ ஆர் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப்பட்டி அந்த பட்டியல பணி நடந்துகிட்டு இருக்குது இந்த கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் எஸ்ஐ எஸ்ஐஆர் பணியில் முழுமையாக கலந்து கொண்டு உங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்கு அந்த விண்ணப்ப படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட அலுவலுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டுக்கிறேன் அதுவே கூட்டத்திற்கு வந்துள்ள கழக தொண்டர்கள் பொதுமக்கள் பத்திரமா வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் உங்க டாய்லெட் கிளீனர் பாய்சன் டாய்லெட் கிளீனர் குவாலிட்டியை விட பெட்டர் நிரூபிச்ச உங்க மொத்த பணமோ ரீஃபண்ட் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில் உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகிற்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும்